தீபம் தொலைக்காட்சி கவிதை வானில் கவி மன்றம் இணைந்து நடத்திய முப்பெரும் விழா ஜோதி கண் பராமரிப்பு மையத்தில் நடைபெற்றது. சமூகத்தில் பெண்கள் என்ற தலைப்பில் கவியரங்கம், எழுத்தாளர் கலாவிசு எழுதிய அன்பு மரணம் முடைத்தாயின் நூல் வெளியீடு, ஆகச் சிறந்த பெண்மணிகள் விருது வழங்கும் நிகழ்வுகள் நடைபெற்றன. கலைவாணி சரஸ்வதி முரளி வழிபாட்டு கிருபா புகழ் அனைவரையும் வரவேற்றார். எஸ் பரணி, ரமணி, அருண் சுப்புரங்கல், புருனோ சேவியர், லா இருதயமேரி ஆகியோர் முன்னிலை வகுக்க மத்திய சிறைச்சாலை கண்காணிப்பாளர் பி பாஸ்கரன் அவர்கள் நூலினை வெளியிட்டு சிறப்புரை வழங்கினார். பாவலர் சண்முக சுந்தரம், ராஜாஜி சேகர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்க கலைமாமணி சீனு வேணுகோபால், கலைமாமணி கோவிந்தராஜன் நூலாகு செய்தனர். வேல்விழி சிவக்கொழுந்து வினைபுரி வழங்க புவனேஸ்வரி நன்றி கூறினார். வழக்கறிஞர் மணி என்னத்தையாவது வேணு, ஞானம்பட்டி கலைமாமணி ஸ்ரீரவி, திருமதி Chitralekha, S Swami Thandapani, Rajendran, Bharanidharan, Kamal, K Madhavan, Lakshmimeni, P Mallika, Periyachi, Vidyasri, Padmalakshmi, Ramesh, Kalaimamani Vijayalakshmi Prabhakaran, ஓவியத்தில் அமிர்தா பிரபு, அருண், மஞ்சு, பிரசன்னா ஆகியோர் கலந்து கொண்டனர். Doctor M R. Vidya, doctor Vanaja Vaidyanathan, doctor Pramila Tamilvanan, Deepam தொலைக்காட்சி நிர்வாக இயக்குனர் கந்தன் நாராயணசாமி, காங்கிரஸ் கமிட்டியின் எக்ஸிக்யூட் மெம்பர் திருமதி விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, கலை முதியோர் இல்ல நிர்வாகி கலைவாணி கணேசன் ஆகியோர் ஆகச்சிறந்த பெண்மணி விருதுகளை வழங்கி பாராட்டி பேசினர். திருமதி ரேவதி பர்குணன், திருமதி சித்ராஷா, திருமதி ரமா உத்தமன், முனைவர் கவிதா செந்தில்நாதன், திருமதி எஸ் வாசுகி ராமமூர்த்தி, குரு உமா ரமேஷ், குரு மாதவி ஜெயபிரகாஷ், திருமதி ஹேமலதா பத்மநாதன், நிவேதா மிஷல் ஆகியோர் ஆகச்சிறந்த பெண்மணி விருதுகளை பெற்றுக்கொண்டனர். வினோத்குமார் இணைப்பு முறை வழங்க எழுத்தாளர் கலாவிசு ஏற்புரை வழங்கினார்.
அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் விருதினை பெற்றுக் கொள்வதற்கு. அத்தனை விருதாளர்களுக்கும் மொத்தமாய் சேர்த்து உங்கள் கைத்தட்டங்களை அள்ளி குவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மேம் கொஞ்சம்.
அம்மா, ஏன் கூடயா?
ஒரு சிறு குழந்தை வெளியில் வந்துவிட்டது. ஒரு அற்புதமான படைப்பு. நூல் வெளியீடு என்பது எல்லோராலும் செய்ய முடியாது. இங்கு கூடியுள்ள குழந்தைகள் அனைவரையும்
குழந்தைகள் அதுல பாரு, 60 வயசுக்கு மேல ஆனவங்கலாம் குழந்தைங்க தான்.
அப்படி பார்த்தா எல்லாருமே பேணி பார்த்தாரு.
புகைப்படம் எடுப்பவர்கள் பின்னால் இருப்பவர்களுக்கு.
இந்த அற்புதமான தருணத்திற்காக கலாவிசம்மா எத்தனை நாள் உழைத்தார்கள் என்று தெரியவில்லை. அது அவர்களுக்கு தான் தெரியும். ஆனா அது ஒரு அற்புதமான படைப்பு.